Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை ரெண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரம் பதினோராவது வசனம். கர்த்தர் உனக்கு வீடை உண்டு பண்ணுவார் என்பதை கர்த்தர் உனக்கு அறிவிக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளே, வீட்டுக்காக அநேக நாட்களாக ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்களா? வீடு இல்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? அந்த நிலைமையில இருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்லி கொண்டிருக்கிறார். அப்பா உங்களுக்கு ஒரு வீடை ஸ்தலத்தை உண்டு பண்ணுவாராம். கலங்காதீங்க, பயப்படாதீங்க. வீடு இல்லாமவே உங்களுக்கு இருக்காது. கண்டிப்பாக ஏற்ற நேரத்துல ஏற்ற காலத்துல ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க அவர் ஆயத்தமா அவர் ரெடியா இருக்கிறார். நீங்க தேவனை விட்டு பின்வாங்காதீங்க. எனக்கு அது கிடைக்கல, இந்த வீடு எத்தனை நாள் தான் நான் வாடகையில வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், எத்தனை வருஷமா தான் நான் வாடகை கட்ட முடியும் என்று கலங்காதீங்க, கண்ணீர் விடாதீங்க. உன்னுடைய கண்ணீருக்கு உன்னுடைய அங்கலாய்ப்புக்கு தேவன் இன்னைக்கு ஒரு வாசலை திறக்கிறார். ஒரு இடத்தை வாங்க உன்னால முடியும் என்று ஆண்டவர் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலே நம்மளுக்கு வீடு ரொம்ப அவசியம் இல்லைன்னு நான் சொல்லவில்லை. ஆனாலும் தேவனை விசுவாசிக்கிற பிள்ளையாக இருந்தால், அவருடைய யோசனையை ஆலோசனை கேட்கிற மகளாக மகனாக இருந்தால் கண்டிப்பாக என் தேவன் அது எப்படி நீங்கள் வாங்க வேண்டும், அது எந்த இடத்துல வாங்க வேண்டும் என்று, எந்த இடத்துல கட்ட வேண்டும் என்று அவருடைய சமூகத்துல வந்து கேட்கிற பிள்ளைகளாக நீங்கள் இருந்தால் என் தேவன் உங்களுக்கு ஆலோசனை கொடுத்து, வீடு இல்லாதவங்களுக்கு வீடை கொடுத்து, வீடு கட்டுறவங்களுக்கு நல்ல ஆலோசனை கொடுத்து, அது எப்படி கட்ட வேண்டும், எந்த இடத்துல கட்ட வேண்டும் என்று ஆண்டவர் உங்க ஆலோசனை சொல்லி அவர் நடத்த அவரால் முடியும். இன்னைக்கு நிறைய பேர் வந்து கர்த்தர் என்னோடு பேசிட்டார் என்று வீ நல்லா இருக்கிற வீடை ஆஹ் இடிச்சு போட்டு வீடு கட்டி கொண்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் நில அது கொஞ்சம் கட்டுற வரைக்கும் நல்லா இருக்கும். ஆனா பாதியில நிக்கிற வீடுகள் இந்த சமுதாயத்துல நாங்க நிறைய பார்த்து கொண்டு இருக்கிறோம். நம்ம ஒரு வேலையை செய்யும் போது கண்டிப்பாக அந்த வேலை தேவனுக்கு விருப்பமா, அதுக்கு தேவனுக்கு சித்தமா என்று கேட்டு நம்ம செய்யற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். கர்த்தர் இந்த நேரத்துல பேசும் வார்த்தை என்னவென்றால், அப்பா உங்களுக்கு ஒரு வீடை உண்டு பண்ணுவார். இந்த வார்த்தையை விசுவாசிங்க. கண்டிப்பாக என் தேவன் உங்களுக்கு ஒரு வீடை கட்டுவார். ஆமென்.